ஸ்ரீ மகாகால் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, அந்த ஆடையொட்டி அப்படிங்கிற ஒரு மூலிகை. அது பார்த்திங்கன்னா உள்ளொட்டி புறவொட்டின்னு தனித்தனியாகவும் இருக்குது. ஒரு சேர உள்ளொட்டி புறவொட்டி ஒரு சேர மூலிகையாகவும் இருக்குது. அதாவது ஒரு சேர மூலிகைனா ஒரே மூலிகையில் உள்ளொட்டியும் புறவொட்டியும் இருக்குது. தனித்தனியாக உள்ளொட்டி புறவொட்டி ரெண்டுமே தனித்தனியாக இருக்குது. இது வந்து பெண் விஷயத்துக்கு வந்து அருமையாக வேலை செய்யும். ஒரு மூணு நாளில் வேலை செய்யும். ஒரு சிலர் ஃபேஸ்புக்கில் போடுறாங்க, அதில் எனக்கு உடன்பாடு இல்லை. ஒரு மணி நேரத்தில் வசியம் பண்ணித்தரேன், ரெண்டு மணி நேரத்தில் வசியம் பண்ணித்தரேன் அப்படின்லாம் சொல்கிறாங்க. அவங்களுக்கு பண்ணிக்கலாமே தவிர மற்றவங்களுக்கு பண்ணுறது லேட் லேட் ஆகும். புரியுதுங்களா? அப்போ இந்த உள்ளொட்டி புறவொட்டி அப்படி ஒரே சேர கிடைச்ச மூலிகை ரெண்டும் ஒன்றா கிடைக்கிற மூலிகை எடுத்து வந்து காப்பு கட்டி எடுத்துகிட்டு வந்து நிறைய புரிஞ்சுக்கிங்க. நான் நிறைய முறை சொல்லியிருக்கேன், மையங்கிறது எப்போவுமே கருப்பாக இருக்காது. நல்லா புரிஞ்சுக்கிங்க. மையங்கிறது எப்போவுமே கருப்பாக இருக்காது. அதாவது நம்ம ஒரு அரச மரத்தை கறுக்கிறோம், ஒரு ஆலமரத்தை கறுக்கிறோம். இந்த ரெண்டு கறியும் பக்கத்தில் பக்கத்தில் வச்சுட்டு எந்த இது எந்த கறின்னு கேட்டால் யாராலையும் அதை சொல்ல முடியாது, என்னாலே கூட சொல்ல முடியாது. அப்போ கறின்னா அடுப்பு கறி ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னால் எல்லா கறியுமே ஒன்று தான், அது எப்படி மையாகும் அப்படிங்கிறது தான் என்னுடைய கேள்வி. நிறைய பேருக்கு புரிய மாட்டேங்குது. அதாவது மூலிகையை கொண்டு வந்து நொதிச்சு எடுக்கணும், அப்போ தான் அதனுடைய தன்மை அதுக்குள்ளேயே இருக்கும். அதை நான் பலமுறை சொல்லிட்டேன், இப்பயும் நான் அதை பதிவு செய்கிறேன். அந்த உள்ளொட்டி புறவொட்டி மூலிகையை கொண்டு வந்து நொதிச்சு அதிலேருந்து அந்த நொதிஞ்சு போன எடுத்து கஸ்தூரி, புனுங்கு, கோரோஜனை இதெல்லாம் சேர்த்து எதுவுமே கெமிக்கல் பொருள் இல்லாமல் எல்லாமே நேச்சுரலாக கொடு கிடைக்கக்கூடிய பொருளாக பார்த்து அரைச்சி செஞ்சால் மட்டும்தான் இதுக்கான பலன் நூறு பர்சன்ட் கிடைக்கும். சரிங்களா? கெமிக்கலை போட்டு அத்தரை ஊற்றுறது, அப்புறம் அந்த அரகஜாவை கலக்கிறது, இந்த பலசர கடையில் கிடைக்கிற புனுகை கலக்கிறது, பலசர கடையில் கிடைக்கிற கோரோஜனை அரைக்கிறது, அது ஒரிஜினலாக இருந்தால் வாங்கிக்கிங்க. நான் இப்பவும் சொல்கிறேன், தெளிவாக பதிவு செய்கிறேன், நல்லா புரிஞ்சிக்கணும். அதாவது பலசரக்கு கடையில் ஒரிஜினலாக கிடைச்சா வாங்கி பயன்படுத்துங்க, வேண்டான்னு சொல்லலை. ஆனால் நீங்கள் வந்து என்ன சொல்கிறது, வேறு யாராவது கொடுத்தாங்க அப்படி இப்படின்னு சொல்லி போட்டு வேலை ப பயன்படுத்தி அது வேலை செய்யலைன்னா அதுக்கு நான் பொறுப்பு இல்லை. சரிங்களா? அப்படி அந்த ஆடவட்டியை கொண்டு வந்து அரைச்சிட்டு அதை மோகினி உரு, ஏதாவது உங்களுக்கு தெரிஞ்ச மோகினி வசிய மந்திரம் சொல்லி உரு கொடுத்து அதை நீங்கள் நெத்தியில் வைக்கும்போது வேலை செய்யும். மூணே நாளில் வேலை செய்யும். நீங்கள் கொடுக்குற படையல் தான் முக்கியம். நீங்கள் என்ன படையல் கொடுக்குறீங்க, என்ன விதமான பூஜை முறைகளை செய்கிறீங்க அப்படிங்கிறது தான் மெயின். சரிங்களா? இந்த ஃபேஸ்புக்கில் போடுற மாதிரி மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் ஃபோன் வர வைக்கலாம். அதாவது அந்த எதிர்த்தரப்பில் இருக்கிறவங்கள்ட்டருந்து நமக்கு ஃபோன் வர வைக்கலாமே தவிர்த்து ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரத்துலலாம் நம்ம எந்த விஷயத்தையும் செய்ய முடியாது. இது என் ஆணித்தனமான அசைக்க முடியாத கருத்து. சரிங்களா? அதனால் தயவு கூர்ந்து வீடியோவை பாருங்கள். பார்த்துட்டு தெளிவாக என்கிட்ட கேள்வி கேளுங்க. தெளிவில்லாமல் கேள்வி கேட்டால் நானும் பதில் சொல்ல முடியாது. அதனால் சொல்கிறேன். ஜெய் ஸ்ரீ மகாகால். நன்றி, அனைவருக்கும் வணக்கம்.